ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி மாடி தோட்டத்தில் புதினா வளர்ப்பு பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பாருங்கள், புதினா வந்துட்டு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வந்து மாடி தோட்டத்தில் வந்து அறுவடை பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு. இந்த புதினா பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இயற்கை உரங்களை பயன்படுத்தி மட்டும்தாங்க இந்த மாடி தோட்டத்தை வளர்ப்பில் வந்து பயன்படுத்தியிருக்கோம். எங்கள் பக்கத்து வீட்டு ஆண்டி வந்து குட்டி குட்டியாக வந்து பறித்து கொடுக்குறாங்க. நம்ம வந்து இது மாதிரி கைகளில் கிள்றதை விட சிசர் வச்சு கட் பண்ணியும் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. கத்தியில் கட் பண்ணாலும் வந்து நல்லா வளரும்னு சொல்லுவாங்க. இந்த புதினா பார்த்தீங்கன்னா புதினா ஒரு கைப்பிடி அளவு, ஒரு கொஞ்சமாக வந்துட்டு ஓமம், கூடவே மஞ்சள் தூள் போட்டு நல்லா ஆவி பிடிச்சோம் அப்படின்னா சளிக்கு வந்து ரொம்பவே நல்லதுங்க. உங்களில் எத்தனை பேருக்கு இந்த மாடித்தோட்டம் வளர்க்குறது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாடித்தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் செழிப்பான மண்ணும் இயற்கையான உரமும் இருந்தால் தாராளமாக நீங்களும் வீட்டில் கீரை எல்லாமே போடலாங்க. இது வந்து நாங்கள் முந்தைய நாளே பறிச்சிட்டோம். பறித்தது போக இவ்வளோ புதினா வந்து இன்னுமே இருக்குங்க. கைகளை வந்து ஜஸ்ட்டு வந்து உள்ளே இது பண்ணிவிட்டு அதை எடுத்து மோந்து பார்த்தீங்க அப்படின்னா சரியான புதினா வாசனைங்க. இப்போது இந்த ஃப்ரெஷ்ஷான புதினா எல்லாமே பறிச்சுங்க ஒரு தட்டில் வந்து எடுத்து போட்டாச்சுங்க. இதை வச்சு ஒரு அசத்தலான புதினா சட்னி வந்து செஞ்சுருவோங்க. ஃபைனலாக வந்து அந்த புதினாவையும் வந்து பறிக்கணும்னு ஆசையாக இருந்துச்சுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நானும் பறிக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த ஃப்ரெஷ்ஷான புதினாவை வந்து பிரியாணிக்கு போட்டு செய்யும்போது பிரியாணியும் வந்து ரொம்பவே வாசனையாக இருக்குங்க. நீங்களும் மாடி தோட்டத்தில் இது போல் வளர்த்து அறுவடை பண்ணியிருக்கீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.